வணக்கம் சார். அபி கார்ஸில் அடுத்தபடியாக நீங்கள் பார்க்குற வண்டி மாருதி ஆல்டோ சார். ஆல்டோ நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க. ஓட்டி பழக்கத்துக்கு, வீட்டில் பார்க்கிங் இஷ்யூ இல்லாமல் சின்ன வண்டியாக வேணும் சார், கம்ஃபர்டபுளான வண்டியானு. இந்த வண்டியில் நாலு டயருமே பிராண்ட் நியூ கண்டிஷன். 2010 மாடல், FC, insurance எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. 98,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம் சார். எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது பாருங்கள். நாலு டயருமே பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். TN 20 திருவள்ளூரில் ரிஜிஸ்டரான வண்டி. சண்டே ஆஃபரில் இந்த வண்டி நம்ம வீடியோ பண்ணிருக்கோம் சார். இன்றைக்கி ஆல்டோலாம் இந்த வண்டிலாம் இன்றைக்கி வெளி மார்க்கெட்டில் 2 லட்ச ரூபாய்க்கு மேலே வீடியோ போட்டிருக்காங்க சார். 2003 மாடல், நாலு மாடல் ஆல்டோவே பார்த்தீங்கன்னா இந்த ரேட்டு போடுறாங்க. நம்ம 2010 மாடல் நியூ ஷேப் வண்டி சார். லெதர் சீட் கவர் எல்லாமே இருக்கும் வண்டியில் பாருங்கள். லெதர் சீட் கவர் வந்துடும். பவர் ஸ்டேரிங் வந்துடும் வண்டியில். ஆல்டோவை பொறுத்த வரைக்கும் யார் வேணாலும் எடுத்து ஓட்டலாம் சார். வண்டி ஓட்ட பழகுறவங்க தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு சின்ன வண்டி தான். ஹில் ஸ்டேஷனில் நிறைய லைக் பண்ணி நீங்கள் ஓட்டுற வண்டி சார் ஆல்டோ. கொடைக்கானல், ஊட்டிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆல்டோ தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா கம்ஃபர்டபுளாக இருக்கும். டர்னிங்கில் கட் பண்ணுறதுக்கு, ஹில்ஸ் டிரைவ் பண்ணுறதுக்கு, மைலேஜுக்கு எல்லாத்துக்குமே க்ளீனாக இருக்கும் சார் வண்டி. இந்த வண்டி 2010 மாடல் சார். மறுபடியும் டீட்டெயில் சொல்லிடுறேன். தேர்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குது. ஒன் இயர் இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. 98,000 ரூபாய்க்கு சண்டே ஆஃபர் ப்ரைஸில் அபிகார்ஸில் கொடுத்துடலாம் அந்த வண்டியை. டயர் பாயிண்ட் எல்லாமே பாருங்கள். நாலுமே பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன் எல்லாமே. நாலு டயருமே புது டயர் போட்டிருக்காங்க. ஒரு தெளிவான ஆல்டோ சார். வெளி மார்க்கெட்லாம் கம்பேர் பண்ணும்போது 30,000 ரூபா, 40,000 ரூபா கம்மியாக தான் வீடியோ பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த வண்டி கீழே நம்பர் கொடுக்குறேன். வேணுன்றவங்க கான்டெக்ட் பண்ணிட்டு நேரில் வாங்க. நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அபி கார் சார். இதே மாதிரி லோ பட்ஜெட் வண்டி நிறைய வண்டி இருக்குது. மாருதி ஆல்டோ இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி இருக்குது. இந்த வண்டி வந்து தேர்ட் ஓனர் சார். ஓனர் சொல்ல மறந்துட்டேன். 2010 மாடல், தேர்ட் ஓனர் வண்டி சார் இது. ஒரு தெளிவான வண்டி. சண்டே ஆஃபரில் அடுத்தடுத்து எல்லா வீடியோவுமே போடுவோம் பாருங்கள். நம்ம அபிகார்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே குறைஞ்ச விலைக்கு தான் வண்டி கொடுத்துட்ருக்குறோம். இந்த வண்டியெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு ஒரு 2 வருஷம் யூஸ் பண்ணி விற்றா கூட நீங்கள் இன்றைக்கி எடுக்கிற ரேட்டு விட அதிகமாக தான் விற்கும் சார். ஏன்னா நாளுக்கு நாளுக்கு மாருதி ஆல்டோக்கு ரீவேல்யூ அதிகமாக தான் போயிட்டுருக்கு. ஏன்னா மாருதி குரூப்பு நம்பர் ஒன் ரீவேல்யூ வண்டி சார். இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. வண்டி எடுத்தால் இன்னும் நீங்கள் ஒரு ரூபா கூட செலவு பண்ண வேணாம். பெட்ரோல் மட்டும் போட்டு அப்படியே யூஸ் பண்ணலாம் சார். அந்தளவுக்கு தெளிவான வண்டி மாருதி ஆல்டோ LXI.